ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பச்சை முந்திரி போட்டு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுக்கினேன். ரெண்டு வெங்காயம் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை முந்திரி வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நாங்கள் அலசி வச்சுருக்கோம். இதை நைட்டே கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்து ஃப்ரிட்ஜில் அலசி வச்சுட்டோம் நாங்கள். ஒரு வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்காக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், தக்காளி, அப்புறம் மிளகு சீரகம் போட்டு இதை அரைச்சிக்கலாம். ஊற்றிக்கிறேன். இலை போட்டுக்கிறேன். இலை, கிராம்பு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, நட்சத்திரப்பூ எல்லாத்தையும் போட்டுக்குங்க. வந்தோடனே பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தால அது போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிங்க. அதை உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கும். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கும். வச்சு தக்காளியும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிங்க. போட்டுக்கிறேன். ஒரு பேஸ்ட் போட்டுக்கிறேன். வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அதையும் போட்டுக்கிறேங்க. நல்லா வதக்குங்க. பச்சை முந்திரி வந்து சாம்பார், எறா குழம்பு, மட்டனு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே போடலாங்க. நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிடைக்கிறவங்க கண்டிப்பாக வச்சு பாருங்கள். உங்களுக்கு எது எதில் வச்சா பிடிக்கும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மட்டனில் வச்சா பிடிக்குங்களா, சிக்கனில் வச்சா பிடிக்குமா, எதில் வச்சா பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை முந்திரியும் போட்டு வதக்கிங்க. இது வதக்காமல் அப்படியே குழம்புலையும் போடலாம். ஆனால் எனக்கு எனக்கு வந்து இது வதக்கி வச்சா அந்த டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக வந்து நல்லாயிருக்கும். அது அப்படியே குழம்பு தயிர் ஊற்றிக்கிறேங்க. தயிர் எதனால் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன்னா, நம்ம போடுற மசாலா வந்து போட்டு வதக்குவோம். அந்த மசாலா வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு தயிர் ஊற்று. காரத்தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மசாலாவெலாம் வதக்கலாம். குழம்புத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. வதக்கலாம். தோப்பில் ஒரு டைம் போயிட்டு உங்களுக்கு வந்து முன் பச்சை முந்திரி போட்டு நான் செஞ்சு காமிக்கிறேன். நான் தோப்பில் செய்யலாம் தாங்க ஐடியா பண்ணியிருந்தோம், அது போக முடியல. இன்னொரு டைம் நான் தோப்புக்கு போயிட்டு பச்சை முந்திரி போட்டு குழம்பு வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து சிக்கன் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த சிக்கனை போட்டுக்கிறேன். ஒரு கலரில் கொஞ்சம் வதங்கணுங்க. அது சிக்கன் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்ச மிக்சி ஜாரில் இருந்து அலசி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்குறப்ப உப்பு போட்டேன். அந்த உப்பு பத்தாது, மறுபடியும் உப்பு போட்டு உப்பு காரம் பார்த்துட்டு மூடிட வேண்டியதாங்க. தீயறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுப்போம். ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஒரு டைம் கிளறி விட்டுக்குங்க.
இரு.
அவ்வளோதாங்க, குழம்பு கொச்சிடுது. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.